அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நம்ம மனசு எப்பயுமே ரொம்ப சுயநலமானது. நம்மளை எப்பயுமே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே வைக்கும். இப்போ ஊர்ல ஒரு பெரிய கலவரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய கலவரம், நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எல்லாரும் ஓடுறாங்க இடம் தேடி, தங்களுடைய பாதுகாப்பை தேடி எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்கன்னு ஒரு கற்பனை நம்ம மனசு நம்ம மனசுக்கு வருதுன்னு வச்சுக்கலாம். சின்ன ஒரு கற்பனை தான். இந்த கற்பனையில உங்க மனசு உங்களை ஒரு சேஃபான ஒரு இடத்துல வச்சுட்டு தான் இந்த கற்பனை காட்சியையே நடத்தும். நிறைய பேர் ஓடுறாங்க, அடிபடுறாங்க, உழுவுறாங்க, எங்க போறதுன்னு தெரியாம ஓடி ஓடி ஒளியிறாங்க. இது எல்லாத்தையும் நாம நாம ஒரு சேஃபான ஒரு இடத்துல, யாராலையும் பாதிக்கப்பட முடியாத ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு அதை வாட்ச் பண்ற மாதிரி தான் இந்த கற்பனை காட்சியை நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும் நம்மளுடைய மனசு. ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் பாதிக்கப்படுறாங்க, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் நிறைய பேர் அழிஞ்சு போறாங்க. ஆனா நாம மட்டும் எப்படியோ அதுல இருந்து தப்பிக்கிற மாதிரி ஒரு கற்பனையை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமே கற்பனை தான், இதெல்லாம் ஒரிஜினலா நடக்கிறதுன்னு நான் சொல்லல. இப்படி ஒரு கற்பனையை மனசு நினைக்குன்னு வச்சு, ஒரு பேரிடர் வர்ற மாதிரி ஒரு க கற்பனை, ஒரு வெள்ளம் வர்ற மாதிரி கற்பனை நடக்குன்னு வச்சுக்கோங்க. நம்மளுக்கு மட்டும் எங்கேயோ ஒரு பாறையை டிசைன் பண்ணி அந்த பாறை மேல நம்ம உட்கார்ந்து இருக்கிற மாதிரி வச்சுட்டு தான் அந்த பேரிடரோட அந்த வெள்ளத்தோட காட்சியே உங்களுக்கு காட்சிப்படும். ஏன் இந்த உலகமே அழிஞ்சா கூட அடுத்த யுகத்தோட தொடக்க நாயகனா உங்களை வச்சுதான் மனம் அந்த கற்பனையை நடத்தும். மனம் ரொம்ப சுயநலம் சார்ந்தது. அது போல ஒரு வக்கீல் உலகத்திலேயே கிடையாது. நீங்க உங்களை சுத்தி ஒரு ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது, அது தவறா போயிடுது, அதுல நீங்க மட்டும்தான் சரியா செஞ்சிருக்கீங்க, மத்தவங்க எல்லாரும் தப்பா செஞ்சிருக்காங்க, இவங்க இந்த தப்பு செஞ்சாங்க, அவங்க அந்த தப்பு செஞ்சாங்க, இவங்க இப்படி ஒரு தப்பு செஞ்சாங்க, அப்படி ஒரு தப்பு செஞ்சாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு ஒரு பழிய சுமத்திட்டு நாம மட்டும் கரெக்டா தான் இருந்திருக்கோம், உன்னுடைய செயல் நியாயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசு நம்மளுக்கு கற்பிக்கும். அப்பேற்பட்ட வக்கீல் நம்மளுடைய மனசு. அதனாலதான் ஈஸியா வந்து எந்த ஒரு செயலுக்கும் அடுத்தவங்க மேல நம்ம பழி போடுவோம். இது இது ஒரு ஆரோக்கியமான ஹேபிட்டான்னு பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான பழக்கம் கிடையாது. இந்த சம்பவத்துக்கு நம்ம மேல என்ன குற்றம் இருக்கு, நம்ம மேல என்ன தவறு இருக்கு, இந்த தவறுல நம்மளுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத பாக்குறது தான் நம்மளுடைய புத்தி செய்யக்கூடிய சரியான வேலை. ஆனா அதை விட்டுட்டு நம்ம மனசு எப்படி சொல்லுதோ அதுபடி நம்ம போனோம்னா நம்மளுக்கு துன்பம் தான் நேரும். எப்பயுமே அது நம்மளை விட்டு கொடுக்கவே கொடுக்காது. நம்மளை சுத்தி என்ன நடந்தாலும் சரி, ஆஹ் சரி நான் இதெல்லாம் சொன்னேன், இப்படிலாம் நடக்கும்னு நான் சொன்னேன், நீங்க தான் கேட்கல அப்படின்னு சொல்லி கடைசியா வந்து தன்னை ஒரு சேஃப் ஜோன்ல வச்சுக்கிட்டு நான் அட்வைசரி ரோலை வந்து மனசு எடுத்துக்கும். நான் ஒரு அட்வைஸ் பண்ணேன், இப்படிலாம் செஞ்சா இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்களாம் கேட்கல, திருப்பி பார்த்தீங்களா இப்படி நடந்து போச்சு அப்படின்னு சொல்லும். ஆனா நியாயமா பார்த்தா நாம அப்படி சொல்லியே இருக்க மாட்டோம். ஆனா சொன்னதா மனசு கற்பனை பண்ணிக்கும். இதுதான் வந்து இந்த மனசோட ரொம்ப ஒரு பெரிய ஒரு பலம்னு சொல்ல முடியாது என்னால, இது ஒரு பெரிய பலகீனம். நம்மளுடைய புத்தி எப்பயுமே, அதனாலதான் நம்ம சொல்றோம் மனம் அடங்கி புத்தி வேலை செய்யணும், அப்பதான் மனிதன் மேம்படுவான். மனசோட போக்குல நம்ம போயிட்டே இருந்தோம்னா நிறைய துன்பங்களை சந்திக்க வேண்டியது. சரி, ஒரு ஒரு சம்பவம் நடக்குது, அங்க ரெண்டு மூணு பேர் இருக்கும், ஒரு தவறு நடக்குதுன்னா நாம மட்டும் செஞ்ச செயல் நியாயம், மத்தவங்க எல்லாம் செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்ல அந்த இடத்துல ஒரு தவறு நடக்குது, அந்த இடத்துல நாம மட்டும்தான் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன செய்யும்னா, நீங்க செஞ்ச செயலுக்கான நியாயத்தை கற்பிக்க ஆரம்பிக்கும் மனசு. எவ்வளவு பொல்லாத மனசு பாருங்க. இப்போ ஒரு லஞ்சம் கொடுக்கறது தப்புன்னு சொல்லி மனசு சொல்லும். ஆனா நீங்க ஒரு இடத்துல போய் லஞ்சம் கொடுக்கறப்போ என்ன சொல்லும்னா, அது அவசியம் சார்ந்தது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு நாமளே கற்பிக்கும். இப்ப பாருங்க, த அந்த மனசோட தவறான கற்பனையால நாம ஒரு தவறை செஞ்சிருக்கோம். அது அது இழுத்துட்டு போன போக்குக்கு நம்ம ஓடுறது ரொம்ப பெரிய தப்பு. நம்ம எப்பயுமே நாம என்ன தப்பு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத கரெக்டா அனலைஸ் பண்ணாதான் நாம அடுத்த தவறை நம்ம செய்ய மாட்டோம், அடுத்த செயலுக்கான வழிகளை நம்ம கண்டுபிடிப்போம். அது மனம் போன போக்குல போகக்கூடாது அப்படின்னு அதுக்காக தான் சொல்றாங்க. மனம் போன போக்குல போனோம்னா நம்மளுக்கு எல்லா துன்பங்களும் நேரும். மனம் எப்பயுமே நம்மளை மட்டும் நியாயவானா வச்சு எல்லாரையும் தவறா சித்தரிக்கும். இது சாதாரண மனிதனோட ஈகோ மனமே இந்த அளவுக்கு செயல்படும்னா, ஒரு அதிகாரத்துல உள்ள புகழ்பெற்ற மனிதர்களோட நிலையை நினைச்சு பாருங்க. அவங்க ஒரு சமூக நல்லுணர்வு கட்டமைப்பு, ஒரு சோசியல் குட் இமேஜ் வரணுங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க செஞ்ச செயல்கள் நியாயம் போலையும், அவங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களோ, அவங்களுக்கு அடுத்த வரக்கூடியவங்களோ, அவங்களுக்கு அவங்கள எது களத்துல எதிர்க்க எதிர்க்கிறவங்களோ எல்லாரும் தப்பானவங்க, அவங்க செய்யறது சொல்றது பேசுறது எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்பை அவங்க உருவாக்க ட்ரை பண்ணுவாங்க. ஆஹ் இப்படிப்பட்ட தலைவர்கள் மக்களை சரியா வழி நடத்த முடியுமான்னு கேட்டா எப்படியுமே வழி நடத்த முடியாது. இதுல மக்கள் தான் சிந்தித்து செயல்படணும். எப்படி நம்ம நல்லது கெட்டதை ஐடென்டிஃபை பண்ணணும். முதல்ல நாம என்ன த நம்ம தவறு என்ன, இந்த இந்த விஷயம் சமூகமே இப்படி கெட்டு போய் கிடக்கு, இந்த சமூகம் கெட்டு போனதுல நம்ம பங்கு என்ன? குப்பை போடுறோம், ஒரு இடத்துல எச்சி துப்புறோம், ஒரு ஒரு இடத்த அசிங்கப்படுத்துறோம், ஒரு பொதுவான பொருளை பயன்படுத்துறப்போ ரொம்ப அலட்சியமா பயன்படுத்துறோம். இந்த மாதிரியான நிறைய தவறுகள் நாமளே செய்யறோம். ஆனா அதெல்லாம் நம்ம செய்யாத மாதிரியே ஒரு மாய தோற்றத்தை நம்ம மனசு நம்மளுக்கு ஏற்படுத்தி வைக்கும். ஆனா புத்தி தான் இது செஞ்சது தப்பு, இது சரி, இது தப்பு, இது சரி, இது நீயே செஞ்சிருந்தாலும் இதுதான், இது தப்பு தான், இது இது அடுத்தவன் செஞ்சிருந்தாலும் அவன் செஞ்சது நியாயம்தான் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு உணர்த்தக்கூடியது நம்மளுடைய புத்தி தான். எப்பயுமே மனம் போன போக்குல போய் அடுத்தவங்க மேல பழி போட்டு தப்பிக்காம ஒரு செயலுக்கான அஹ் தவறுக்கு நாம எந்த அளவுக்கு பொறுப்புன்னு பாக்குறவன் தான் சிறந்த தலைவனா வர முடியும். சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளம்.